உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணமாகும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தால் வரன் அமைவது தடைபடும். அஷ்டமஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவின் நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்தும். சில தருணங்களில் சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படக்கூடும். திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது சற்று கடினம். உத்தியோகம். தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் அவரவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதத்தில் முயற்சிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்கள் பொருள்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். நல்ல விலையையும் எதிர்பார்க்கலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆவணி மாதம். கலைத்துறையினர். சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. வாய்ப்புகள் குறையக்கூடும். கிடைக்கும் வாய்ப்புகளும் நல்ல வருமானத்தை பெற்றுத்தராது. குறைந்த வருமானத்தை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிக்க வேண்டி வரும். அரசியல் துறையினர். அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் தான் உள்ளது. அவர் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை. மேலிட தலைவர்கள் உங்களை சந்திப்பதை தவிர்த்து வருவது வேதனையை அளிக்கும். கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு குறையும். மாணவ மாணவியர். கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ளது புதன் கிரகமாகும். குரு மற்றும் சுக்கிரனுக்கும் இத்துறையின் மீது ஆதிக்கம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் ஓரளவே சாதகமாக உள்ளார்கள். ஆதலால் படிப்பில் பாடுபட்டு உழைக்க வேண்டி வரும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளும். ஓய்விற்கு உடல் கெஞ்சும். பாடங்களில் மனதை செலுத்துவது கடினமாக இருக்கும். விவசாயத்துறையினர். அத்தியாவசிய பொருள்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்கும். பெண்மணிகள். ஆரோக்கியம் பாதிக்கப்படும். காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல் நலனை பாதிக்கும். கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை குறைத்துவிடும். பிற பெண்மணிகளுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் அவசியம். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்களுக்கு நல்ல பணி கிடைப்பது தாமதப்படும். பரிகாரம். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் கந்தசஷ்டி கவசம் படித்து வரவும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 6 பின்னிரவு முதல் 9 காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.